வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நான் நிறைய பல பதிவுகள் போட்டிருக்கேன். நம்ம ஒரு 95% மக்கள் எப்போ பார்த்தாலும் குழப்பம், என்ன தோல்வி, பொறாமை, என்ன எதிர்மறை எண்ணங்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில எப்போ பார்த்தாலும் குழம்பிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்மகிட்ட நிறைய பொறாமை இருக்கு, தேவையற்ற குணங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம நிறைய அன்றாட வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இனிமே என்னையும் சேர்த்துக்கிடுங்க, நம்ம நிறைய தோத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம தோக்குறதுக்கு என்ன காரணம்? ஏன் இந்த மாதிரி தோல்விகள்லாம் நம்மகிட்ட வருது? நம்ம எப்படி ஜெயிக்கிறது? கடந்த காலத்தை விட்டுட்டு நிகழ்காலத்தில் இனிமே வருங்காலத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன சாதிக்கணுங்கிற இந்த மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். பழசை பற்றி நினச்சி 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 வேதனைப்பட்டு துன்பப்பட்டு குழப்பமான ஒரு சூழ்நிலையில நிறைய பின்வாங்கிட்டே போகிறோம், பின்னோக்கிட்டே போகிறோம். அதெல்லாம் விட்டுட்டு இனிமே நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும், எப்படி சாதிக்கணும், எப்படி வெற்றி அடையணும், நம்முடைய கனவு என்ன, நம்முடைய குறிக்கோள் என்ன, நம்முடைய இலக்கு என்ன, எப்படி நம்ம வெற்றி அடையிறது, இதை பற்றி நம்ம கொஞ்சம் நினைச்சோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம சாதிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். முதல்ல ஒரு 15 நிமிஷம் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில போய் உட்காருங்க. 15 நிமிஷம் அமைதியான ஒரு சூழ்நிலையில போய் பேசாமல் உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்துட்டு நான் சொல்ற மாதிரி எல்லாம் எழுதுங்க. என்ன 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நீங்கள் செலவு பண்ண போதும், உங்கள் வாழ்க்கையில நிறைய சாதிக்கலாம். ஒரு பேப்பர் எடுத்து முதல் பாயிண்ட், நம்முடைய எதிர்கால லட்சியம் என்ன, எதிர்கால குறிக்கோள் என்ன, எதிர்கால கனவு என்ன அப்படின்னு முதல்ல ஒன்று எழுது. ஒன்றாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, அதை எவ்வாறு செயல்படுத்து, எவ்வாறு திட்டமிடுதல், எவ்வாறு செயல்படுத்துறது அங்கிறத அதை ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, எவ்வளவு நாளைக்குள்ள, எவ்வளவு நாட்கள், எவ்வளவு மாதங்கள், எவ்வளவு வருடங்கள், இவ்வளவு நாளைக்குள்ள இதை நம்ம செயல்படுத்தணும். மூணாவது பாயிண்ட் எழுது. நாலாவது, இதுக்கு எவ்வளவு மூலதனம் தேவை, எவ்வளவு மூலதனம் தேவைப்படும்னு எழுது. அது லட்சங்கள்லையோ ஆயிரங்கள்லையோ கோடிகள்லையோ எவ்வளவு தேவைப்படுமுங்கிறத எழுதி. நாலாவது பாயிண்ட்டு, அதாவது இதையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு தினசரி நம்ம என்ன வேலை செய்கிறோம், இந்த குறிக்கோளை எல்லை, நம்ம எல்லையை நம்ம இலக்கை அடைவதற்கு தினசரி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அது மறந்துடக்கூடாது. இதை எழுதுங்க. என்ன செய்வோம்ங்கிறது தினசரி என்ன செய்வோம்ங்கிறது. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட்டு, இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. பேப்பரில் நம்ம என்ன வேணுமானாலும் எழுதலாம். ஆனால் மூணாவது பாயிண்ட் நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன். இதுக்கு நம்ம எவ்வளவு பணம் செலவாகும், லட்சங்கள் செலவாகும், எத்தனை ஆயிரங்கள் செலவாகும், எத்தனை கோடிகள் செலவாகும் அப்படின்னு எழுத சொல்லியிருக்கேன். இப்போது அஞ்சாவது பாயிண்ட்டாக நம்ம சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு உங்களுக்கு தேவையான அவ்வளோ பணத்தையும் தர்றது உங்கள் ஆழ்மனம் தான். உங்களுக்கு தேவையான அவ்வளோ பணத்தையும் நீங்கள் பேங்க்லேயோ நண்பர்கிட்டையோ என்ன வட்டிக்கோ எங்கேயும் வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. இதுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் எப்படி கேட்டாலும் எப்போ கேட்டாலும் உங்கள் ஆழ்மனம் கண்டிப்பாக கொடுக்கும் அங்கிறத மறந்தாதீங்க. இந்த 5 பாயிண்ட்டுகளும் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி சரியான வழியில் எழுதுனீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஜெயிச்சிடலாம். ஒன்று. இதுக்கடுத்து முதல் பாயிண்ட்டு, உங்களுடைய இலக்கு என்ன, குறிக்கோள் என்ன, உங்கள் லட்சியம் என்னன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? அதை அடையிறதுக்கு நீங்கள் அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, குழப்பமான ஒரு சூழ்நிலையிலிருந்து செயல்படக்கூடாது, உங்கள் மேலே உங்களுக்கு அவநம்பிக்கை வரக்கூடாது. நம்மளால் முடியாது, நம்மளால் முடியாது, நம்ம படிப்பு இல்லை, நம்ம சாதாரண வீட்டில் பிறந்துட்டோம், நம்ம பெற்றோர்கள் நம்மளை சரியான வழியில் நடத்தலை, நம்ம பெற்றோர்கள் நமக்கு தேவையான இதை கல்வி அறிவு புகட்டலை அங்கிற இந்த இதை நீங்கள் உங்கள் மனசுலேருந்து அப்படியே எடுத்துடணும். கல்வி அறிவே இல்லை. என்ன நிறைய விஞ்ஞானிகள், ஐன்ஸ்டைன்லாம் பாருங்கள், பள்ளிக்கூடத்தில் சரியாக படிக்க மாட்டார், உங்கள் பையன் படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதவன், இவனை போட்டு வெளியே கூட்டிகிட்டு போங்கன்னு அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வாத்தியார் சொல்லிட்டார். அவங்க என் பையனை யாருன்னு நாங்கள் உருவாக்குறோம்ட்டு இப்போ பிற்காலத்தில் பெரிய இன்ஜினியர் ஆகி 1000க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு ஐன்ஸ்டைன். அதனால் இந்த உங்கள் எல்கையை, குறிக்கோளை, வெற்றியை நீங்கள் அடைகிறதுக்கு உங்களுக்கு படிப்பு தேவை. என்ன, அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ரெண்டாவது, இதை சரியான முறை திட்டமிடுங்கள். திட்டமிடுங்கள். எவ்வளோ நாளைக்குள்ள எவ்வளவு வருடமோ காலமோ ஆகுமோன்னு திட்டமிடுங்கள்னு சொல்லியிருக்கேன். அதை அமைதியான ஒரு சூழ்நிலையிலேருந்து யோசனை பண்ணால் நம்ம ஜெயிச்சிடலாம். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தால் தான் வாழ்க்கையில் நமக்கு சாதிக்கலாம். இதை விட நம்ம என்ன செய்கிறோம், எப்போ பார்த்தாலும் பழசை நினச்சே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் தோற்று போயிட்டான், இவன் தோற்று போயிட்டான், அவனை மாதிரி நம்மளும் தோற்று போயிடுவோமோ, நம்மளும் தோற்று போயிடுவோமோ, அந்த எதிர்மறை எண்ணங்கள் அது நமக்குரிய மிகப்பெரிய பலவீனம். இந்த பலவீனங்களை பூரா நம்மளை விட்டு எடுத்துடும். இந்த பலவீனங்களை பூரா எடுத்தா தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எப்போ நம்மளை நாம் யாருன்னு நினைக்கிறோமோ அப்பவுமே நம்மளை ஜெயிச்சிடலாம். நமக்கு கடவுள், உடல், உயிர், ஆழ்மனம், ஆன்மா, இப்படி நிறைய அதாவது விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து நம்மகிட்ட இருக்குது. இவ்வளோ பெரிய சொத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கு தெரியாம, புரியாம, அறியாம நம்ம இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை சரியான முறையில நம்ம தெரிஞ்சு, புரிஞ்சு, அறிஞ்சு செயல்பட்டோம்னா நம்ம நிறைய சாதிக்கலாம். நம்ம ஆழ்மனத்தை பற்றி நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்போ கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு அது தேவைப்பட்டால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய விஷயங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றிப்படியை நோக்கி போகலாம். வெற்றிப்படி ஏணி மாதிரி ஏறிட்டே போகலாம். லிஃப்ட் மாதிரி இருக்கக்கூடாது. கரண்ட் இருந்தால் தான் லிஃப்ட் வேலை செய்யும், கரண்ட் இல்லைன்னா லிஃப்ட் வேலை செய்யும். ஆனால் நம்ம ஆழ்மனம் அப்படி இல்லை. அது பாட்டில் 24 மணி நேரம் உங்கள் ஆழ்மனம் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த 24 மணி நேரமும் தொடர்ந்து செயல்பட்டால் உங்களுடைய எதிர்காலம் கணக்கே இல்லை. அந்த ஆழ்மனம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அங்கே கொண்டே விடும். உங்களுடைய குறிக்கோள், எல்கை, வெற்றி, அடுத்தது உங்களுடைய இலக்கு என்னங்கிறத உங்கள் ஆழ்மனம் புரிஞ்சு அதுபடி செயல்பட ஆரம்பிக்கும். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.